தூய்மை உலை மீது ஒளிரும் இரும்பாக காய்வேன், இறை மீட்டும் யாழில் நரம்பாக தேய்வேன். நிலை என்ன வந்தாலும் உனை போற்றுவேன். கருணை வடிவல்லவா, கடவுள் உன் பெயர் அல்லவா, கடந்தாலும் உள்ளத்தில் உள்வாழ்பவா, கருணை வடிவல்லவா.
சூப்பர், மிக்க நன்றி. மீண்டும் ஒருமுறை கைத்தட்டி பாராட்டி வாழ்த்து விரும்புவோம். அடுத்து திரு உத்தர்ராஜா, உத்தர்ராஜா அவர்களை அன்போடு கைத்தட்டி வரவேற்போம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தெய்வ வல்லமை தர வேண்டும், தெய்வ வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு ஆளணுமே. வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். Thank you.
சிறப்பு, மிக சிறப்பு. சுந்தரராஜ் அவர்கள் கைத்தட்டி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து திரு ஞானப்பிரகாஷ் அவர்கள் அண்ணனை கைத்தட்டி அன்போடு வரவேற்போம்.
இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. உவர் நிலமாக இருந்த என்னை விளைநிலமாக மாற்றிய உம்மை, உவர் நிலமாக இருந்த என்னை விளைநிலமாக மாற்றிய உம்மை. அலைகடல் அலைந்து போகின்ற வரையில், அலைகடல் அலைந்து போகின்ற வரையில், நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. தனிமரமாக வளர்ந்த என்னை பலமரமாக சிறப்பித்த உம்மை, தனிமரமாக வளர்ந்த என்னை பலமரமாக சிறப்பித்த உம்மை. திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில், திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில், இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி.
இன்னிசை முழங்கியே பாடுவே நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. நன்றி.
வெரி குட், மிக சிறப்பு. கைதட்டி பாராட்டுகளை நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து இளைஞர்கள் பாட வருகிறார்கள். முதலில் அன்பு தம்பி மலையரசு ஆரம்பித்து வைக்கிறார். இந்த நேரத்தில் ஜட்ஜஸ் சின்ன பிள்ளைங்கள் தனியாகவும் பெரியவங்கள் தனியாகவும் நீங்கள் மதிப்பிட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜட்ஜஸ் அருட்சோதரி ரத்னா அவர்களுக்கு, அருட்சோதரி பிளேஸ் அவர்களுக்கு கைதட்டி நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மலையரசு.
கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமுடியில் நின்றதேனம்மா. கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமுடியில் நின்றதேனம்மா. சத்தியத்தின் பேரொளியாம் தேவ அன்னை, சத்தியத்தின் பேரொளியாம் தேவ அன்னை, அந்த உத்தமியின் ஒளிக்கு விண்மீன் உறவு கொண்டதே. கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமுடியில் நின்றதேனம்மா. வானத்திலே ஒளி வீசி வளரும் வெண்மதி, தாய் பாதத்திலே எழில் காட்டி இருப்பதும் என்ன? வானத்திலே ஒளி வீசி வளரும் வெண்மதி, தாய் பாதத்திலே எழில் காட்டி இருப்பதும் என்ன? ஞானத்தை படைத்த தேவன் தாயல்லவா, ஞானத்தை படைத்த தேவன் தாயல்லவா, அன்னை தாழ் பணிந்த வெண்மதியின் நிலையை சொல்லவா. கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமுடியில் நின்றதேனம்மா. ஆரோக்கியம் தேடி வந்தோர் ஆலமர குளத்தடியில் அருள் நிறை மரியே என்று ஜெபிப்பதும் என்ன? ஆரோக்கியம் தேடி வந்தோர் ஆலமர குளத்தடியில் அருள் நிறை மரியே என்று ஜெபிப்பதும் என்ன? கருணை திருவுருவாம் கன்னிமரியாள் தந்த காட்சிக்கு மாதா குலம் சாட்சியாகுமே. கருணை திருவுருவாம் கன்னிமரியாள் தந்த காட்சிக்கு மாதா குலம் சாட்சியாகுமே. கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமுடியில் நின்றதேனம்மா. சத்தியத்தின் பேரொளியாய் தேவ அன்னை, சத்தியத்தின் பேரொளியாம் தேவ அன்னை, அந்த உத்தமியின் ஒளிக்கு விண்மீன் உறவு கோடி விண்மீன் வானத்திலே கண்டேனம்மா, அது கூடி ஒன்றாய் திருமுடியில் நின்றதேனம்மா.
சூப்பர். மலையரசு கைதட்டி பாராட்டு நன்றி தெரிவிப்போம். அடுத்து ஆல்ட்ரின், அன்பு தம்பி ஆல்ட்ரின்.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமாட மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமாட மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா. கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்தேன் உன் பாதம் சேர்த்தாய். கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்தேன் உன் பாதம் சேர்த்தாய். உலகாளும் தாயே உனை பாடும் வேளை நகர் தேடி வந்தேன் நலம் தாரும் அம்மா, நகர் தேடி வந்தேன் நலம் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள்தாரும் அம்மா.
சூப்பர், வெரி குட் ஆல்ட்ரின், வாழ்த்துக்கள். பாடல் லாஸ்ட் பேட்ஸ்மேன் அன்பு தம்பி கோல்வின்.
என் ஆன்மா எந்நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து எந்த நெஞ்சம் மகிழுகின்றது. என் ஆன்மா நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து எந்த நெஞ்சம் மகிழுகின்றது. ஏழைகளை எளியவரை உயர்த்தினார். பல இன்னல் படும் உள்ளங்களை தேற்றினார். ஏழைகளை எளியவரை உயர்த்தினார். பல இன்னல் படும் உள்ளங்களை தேற்றினார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பினார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பினார். நெஞ்சில் செருக்குற்ற மனிதரையே சிதறடித்தார். நெஞ்சில் செருக்குற்ற மனிதரையே சிதறடித்தார். என் ஆன்மா எந்நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து எந்த நெஞ்சம் மகிழுகின்றது. அடிமைகளை அன்புடனே நோக்கினார். அவர் ஆள்பவரின் ஆணவத்தை நீக்கினார். அடிமைகளை அன்புடனே நோக்கினார். அவர் ஆள்பவரின் ஆணவத்தை நீக்கினார். தாழ்ந்தோரை மேன்மையாக உயர்த்தினார். தாழ்ந்தோரை மேன்மையாக உயர்த்தினார். வாழ்வில் வீழ்ந்தோரை கருணையினால் ஆதரித்தார். வாழ்வில் வீழ்ந்தோரை கருணையினால் ஆதரித்தார். என் ஆன்மா எந்நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து எந்த நெஞ்சம் மகிழுகின்றது.
சூப்பர். வாழ்த்துக்கள். உங்களுக்கு கைதட்டி பாராட்டு தெரிவிப்போம். இப்போது நாம் பாடல் நம்முடைய அன்பு பாடல் குழுவினருக்கு பரிசு கொடுக்கிறோம். பரிசு கொடுத்து அவர் நாம் கௌரவப்படுத்துகிறோம். முதல்ல அருட்சோதரி பிளேஸ் அவர்கள் இந்த பரிசை அவர் பெறுகிறார். கைத்தட்டி அவருடைய பணிகளுக்காக அவர் நாம் அவர்களை வாழ்த்தி இந்த பரிசை கொடுப்போம்.
அதன் பிறகு பரிசுகளை சிஸ்டர் பிளேஸ் கொடுப்பாங்க. திருமதி பிரிஜித் அவர்களுக்கு பரிசு கொடுக்கும் பரிசு நாம் வழங்குகிறோம். திருமதி அமலா மேரி அவர்களுக்கு நாம் பரிசு வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். திருமதி பேபி அவர்களுக்கு நாம் பரிசு வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். திருமதி ரீடா அவர்கள் கைத்தட்டி நாம் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வோம். மிக சிறப்பான விதத்திலே வந்து இறைவனை நோக்கி நம்மை இழுத்து செல்லக்கூடியவர்கள் கைத்தட்டி பாராட்டு தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய அன்பு பிள்ளைகள் இனோவி, செபினா, அன்பு இசை வல்லுநர்கள் அவர்கள் கைத்தட்டி நம்முடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை சிறப்பாக தெரிவித்து மகிழ்வோம். டெய்லி பூசைக்கு வரணும். அப்படி 3 பேர் வந்து சிறப்பான விதத்திலே சிறப்பாக செய்து கொடுத்தால் கைத்தட்டி நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். பரிசு வழங்கிய கவுன்சிலர்கள் பாராட்டுகள், நன்றிகள். இப்பொழுது பாடல் போட்டிகளுக்கான அந்த